இந்த லேபர் கோட்ல 48 மணி நேரத்துக்கு மேல வந்து நாங்க தொழிலாளர்களை வேலை வாங்க மாட்டோம். இது மிகப்பெரிய பாதுகாப்பான ஒரு சூழலை இந்த லேபர் கோட் மூலமா உருவாக்குறோம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
அதெல்லாம் ஒத்த வரி சென்டென்ஸ்.
அதுக்கு அர்த்தமே கிடையாதா? இல்ல, இந்த லேபர் கோட்ல பெண்களுக்கு வந்து சம ஊதியம் வந்து வழங்கப்படும். இப்ப கிக் மற்றும் சாலையோர தொழிலாளர்களுக்கு பிஎஃப் போன்ற சலுகைகள் வந்து கட்டாயமாக்கப்படும். எல்லா தொழிலாளர்களுக்கும் கட்டாயமாக்கப்படும். இந்த மாதிரியான சலுகைகள்லாம் அந்த சட்டத்துல சொல்றாங்களே, இதெல்லாம் வரவேற்க வேண்டிய விஷயம் தான்.
ஈக்குவல் ரெமுனரேஷன் வந்து ஏற்கனவே இருக்கு, அவங்க ஒன்றும் கொண்டு வரல. எது கீழே உள்ளவன் 300 கீழே உள்ள தொழிலாளி தான் வேலை பார்க்கான்.
இல்ல, அவங்க தான் நான் ஒரு டீம் உருவாக்குறேன், நீங்க அவங்களோட கன்சல்ட் பண்ணுங்க. நீங்க ஏன் மத்திய அரசு கிட்ட கோரிக்கை வச்சு, கவர்மெண்ட் கிட்ட கோரிக்கை வச்சு போராட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த டீமோட பிரச்சனை சரியாயிட போகுதுன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை, அவங்க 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 அப்படி அப்படி சொல்லவே இல்லை. அவங்க டீமோடெல்லாம் எங்க டீமோட அவங்க அப்படி ஒரு ஏற்பாடு இல்லை. சிவில் கிரிமினல் ஏற்பாடுகள்ல பல layer of and court system உருவாக்கப்பட்டிருக்கு, ஒரு அடிமட்டத்திலிருந்து அபெக்ஸ் கோர்ட் வரைக்கும். அதே மாதிரி தொழிலாளிகளுக்கு பல கட்டம் இருந்தது. நேரா ஹைகோர்ட் போன முடியாது, எப்படி போவான்?
முதலாளிகளுக்கும் இல்ல தொழிலாளருக்கும் விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி இதை அமையும் தானே சொல்றாங்க.
தொழிலாளிகளுக்கும் முதலாளிகளுக்கும் விருப்பம் என்ன? தொழிலாளி என்னை டெய்லி வேலையை விட்டு நீக்குன்னா சொல்லுவான்.
உங்க வேலையை வந்து கடிதத்தோட கட்டாயமாக்கப்படும்.
இல்ல, அது டிஃப்ரெண்ட்.
அந்த பேப்பருக்கு வேல்யூ இல்லைன்றீங்களா?
ஆமா, உடனே அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுத்தாச்சுட்டா, அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுத்துட்டு மறுநாள் காலைல நீங்க போகலாம் அப்படின்டா. இப்ப லேபர் மினிஸ்ட்ரி பாலிசியில நேற்று என்ன சொல்லிட்டாரு? எங்களது பாத்திரம் என்பது தொழிலாளி சார்ந்ததல்ல, இனிமேல் நாங்கள் வேலை வாய்ப்பை உருவாக்க உதவி செய்யும் முறையில் எங்களது பாத்திரத்தை நாங்கள் மறு உருவம் செய்ய போகிறோம்.
நல்ல விஷயம் தானே.
அது வந்து சர்க்காரோட எக்ஸிகூட்டிவோட இன்னொரு விங்கோட வேலை. உன் வேலை இவங்க போட்டிருக்கிறது போட்ட மாதிரி தெரியும். ஆகா, நான் பார்க்கறதுக்கு 48 மணி நேரம் தானே, 48 மணி நேரம் ஆக வேலை நேரத்தில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு தெரியும். ஆனா அங்க உள்ள என்ன ஒரிஜினலா என்ன இருக்குன்னா, வேலை நேரத்தை நீட்டிப்பதற்கு எல்லா ஏற்பாடுகளும் அதில் வகை செய்யப்பட்டிருக்கு.
Dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் நிர்மல். இன்றைய நேர்காணலில் CITU தேசிய செயலாளர் Karumalaiyan அவர்கள் அவரோடு பேசுவோம். வணக்கம் சார். 29 சட்டங்களை ஒருங்கிணைச்சு ஒரு 4 தொழிலாளர் சட்டத்தை இன்னைக்கு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறாங்க. இது இந்த சட்டத்துக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த சட்டத்துக்கும் எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே இருந்த சட்டம் சில தொழிலாளிகளுக்கு சில குறைந்தபட்ச உரிமைகள், சில சலுகைகள், சில நிவாரணங்கள் வழங்கியது.
ம்.
அது உழைப்பாளிகளுக்கும் முதலாளிகளுக்கும் ஏற்படுகிற முரண்பாடுகளை அதுவும் சமன் செய்வதற்காக வந்த சட்டங்கள் தான்.
ம்.
ஆனால் அது வெள்ளக்காரங்காலத்திலிருந்தே வந்தது, சுதந்திர போராட்ட காலங்கள்லேருந்தே வந்தது.
ம்.
ஆகவே அதனுடைய சாராம்சங்கள் அதில் பிரதிபலித்தது.
ஓகே.
சுதந்திரத்துக்கு பின்பு வந்த சட்டங்களில் எல்லாம் அந்த தொழிலாளிகளின் அபிலாசைகளை பிரதிநிதித்துவப்படுத்தியதன் காரணமாக இப்போ பிஎஃப் ஆக்ட் 52 வந்தது, அதில் அது இருக்கும் அந்த தொழிலாளிகளுக்கு.
ம். ம். ஓகே. ம். ம்.
அதனால தான் இவ்வளவு பெரிய இந்தியா உலகத்திலேயே பெரிய பிஎஃப் சிஸ்டம் நம்ம நாட்டில் இருக்கு, அவங்களுக்கு பணம் கொடுக்குற.
ம்.
ஆகவே இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு ஏற்கனவே தொழிலாளிகளுக்கு குறைந்தபட்ச கூலி, அதே மாதிரி ஒரு சங்கம் அமைக்கிற உரிமை, ஒரு வேலை நிறுத்த தேவையான அவங்க கூட்டா அவங்க நேரடியாக நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கான ஒரு உரிமை, சமூக பாதுகாப்பு ஏற்பாடுகள், இவையெல்லாம் ஏற்கனவே இருந்தது.
ம். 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 ஓகே.
இவை அத்தனையிலையும் கான்ட்ராக்டர் தொழிலாளின்னு அவங்கள பாதுகாக்கிறதுக்கு, அல்லது நிரந்தரமான தொழிலாக கான்ட்ராக்டை பயன்படுத்தக்கூடாது, நிரந்தரமான ஒரு பெரினியல் நேச்சர், ஒரு வேலை தொடர்ச்சியாக இருக்கும் நீடித்த வேலையில் ஒரு பணியில் டெம்பரரி கான்ட்ராக்ட் ஆளுகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு, அதான் கான்ட்ராக்ட் லேபர் சட்டத்துடைய சரத்தை.
ம். ஓகே. ம். ம். ஓகே.
இதெல்லாம் இருந்தது. அத்தனையும் நீர்த்து போக செய்வதுதான் கோடு.
ம்.
அத்தனையும் தலகால புரட்டி போடுற ஏற்பாடு இருக்கு.
ம்.
நான் சொன்ன இந்த அத்தனை அம்சங்களிலுமே ஒரு புரட்டி போடுற ஏற்பாடு இப்போ இருக்கிற இந்த 4 தொழிலாளர் சட்ட தொகுப்புகள், தொகுப்பல்ல அது பேர், சட்டங்கள்ல வந்திருக்கு.
ம். இல்ல, இந்த லேபர் கோட்ல பெண்களுக்கு வந்து சம ஊதியம் வந்து வழங்கப்படும். கிக் மற்றும் சாலையோர தொழிலாளர்களுக்கு அந்த பிஎஃப் போன்ற சலுகைகள் வந்து கட்டாயமாக்கப்படும். எல்லா தொழிலாளர்களுக்கும் கட்டாயமாக்கப்படும். இந்த மாதிரியான சலுகைகள்லாம் அந்த சட்டத்துல சொல்றாங்களே, இதெல்லாம் வரவேற்க வேண்டிய விஷயம் தானே?
ஆமாம், இது மாதிரி இது வந்து ஈக்குவல் ரெமுனரேஷன் வந்து ஏற்கனவே இருக்கு.
ம்.
அவங்க ஒன்றும் கொண்டு வரல.
ம்.
பெண்கள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம்பளத்தில் வித்தியாசம் பண்ணக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு.
இல்ல, நடைமுறையில பெருசா அது இல்ல.
அது இல்லை இல்லை, ஏற்கனவே சட்டம் தானே, சட்டம் சட்டம் தான், சட்டம் சட்டம் தான்.
கட்டாயமாக்குறோம்னு இந்த சட்டத்துல ம்.
அதை அமுல்படுத்தாது. இப்போ அவங்க அதை விட அமுல்படுத்தாமல் ஆக்குறதுக்கு இவங்க எல்லா ஏற்பாடையும் பண்ணியிருக்கிறாங்க.
எந்த மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க?
இப்போவே இப்போ வந்து ஒரு சட்டம் இருக்குன்னா பார்லிமெண்ட்ல வந்து மிக முக்கியமான அம்சம் என்னன்னா, பாராளுமன்றம் நிறைவேற்றிய சட்டங்களை.
ம். ம்.
இப்போ எதுக்கு சட்டத்தை மாற்றினாங்க?
ம்.
சட்டத்தை மாத்துனதுல அவங்க என்ன சொன்னா, சட்டத்தை அமுலாக்குற சுமையிலிருந்து எங்களை விடுதலை செய்ய அப்படின்னாங்க முதலாளிகள்.
ம். ம்.
It is a compliance burden, ஆங்கிலத்தில் அவங்க சொன்ன வார்த்தை என்ன, let us liberate from the compliance burden.
ம். ம்.
மந்திரின்னு சொல்றாரு, நான் சட்ட அமுலாக்க சுமையிலிருந்து எங்களை விடுதலை செய் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்.
அப்படின்னா இது பூரா எங்களை கொண்டுச்சுன்னு தானே அர்த்தம்.
இல்ல, தொழிலாளருக்கான பாதுகாப்பா சட்டமா உருவாக்குறோன்னு மத்திய அரசு சொல்லுது. அது எப்படி முதலாளிக்கு ஆதரவான சட்டமா இருக்க முடியும்?
இந்த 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 அதுதான் சொல்றேன்.
ம்.
அதான் அவங்க சொல்லிட்டாப்புல ஆகிறாதானே, சட்ட சரத்துகள் தான் சொல்ல போகுது.
ம். ம்.
அவங்க என்ன வருஷம் சொல்றாங்கிறதெல்லாம் பாயிண்ட், முதலாளிகள் என்ன சொல்றாங்கிறதெல்லாம் பாயிண்ட்.
ம். ம்.
Because it is சட்டம், it is there.
ம்.
பார்லிமெண்டுடைய சட்டம் இருக்கு, புத்தகம் இருக்கு, சரத்து இருக்கு.
ம்.
அது யாருக்கு லாபம் என்பதை எந்த ஒரு காமனான ஒரு சாதாரண மனுஷன் படித்து அவனால சொல்ல முடியும்.
ம்.
இப்போ ஒரு தொழிலாளி ஒரு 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 முதல்ல வந்து ஒரு வேலையில் ஒரு கம்பெனியில் இருக்காரு, அந்த கம்பெனியை டக்குன்னு மூட முடியாது.
ஓகே.
ஒரு கம்பெனியை ஆள் குறைவு செய்ய முடியாது.
ம்.
100 பேர் வேலை செஞ்சால் சர்க்கார்ட்ட பெர்மிஷன் வாங்கணும்.
ம்.
மோடி இப்போ வேண்டாம், 300 பேர் வரைக்கும் நீ பெர்மிஷன் வாங்காத.
ம்.
இந்தியாவில் இருக்கிற மொத்தம் 2 லட்சம் ஃபேக்ட்ரியில் 90% ஃபேக்ட்ரி வந்து எதுக்கு கீழே உள்ளவன் 300க்கு கீழே உள்ள தொழிலாளி தான் வேலை பார்க்கான்.
ம். இல்ல, அவங்க தான் நான் ஒரு டீம் உருவாக்குறேன். நீங்க அவங்களோட கன்சல்ட் பண்ணுங்க. நீங்க ஏன் மத்திய அரசு கிட்ட கோரிக்கை வச்சு, கவர்மெண்ட் கிட்ட கோரிக்கை வச்சு போராட வேண்டிய அவசியம் இல்ல. அந்த டீமோட பேசுனா சரியாயிட போகுதுன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை, அவங்க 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 அப்படி சொல்லவே இல்லை.
ம்.
அவங்க டீமோடெல்லாம் எங்கே டீமோட அவங்க அப்படி ஒரு ஏற்பாடு இல்லை. அவங்க அவங்க டீம் உருவாக்கி உங்களோட பேசுவோம் அப்படிங்கிறத பாயிண்டே அல்ல.
ம்.
இப்போ வந்து நான் சொல்கிறேன், ஒரு ஆலயம் மூடணும், அதுக்கு லேபர் கமிஷன் வந்து சர்க்காரில் பெர்மிஷன் வாங்கணும்.
ம்.
பெர்மிஷன் வாங்கிட்டா இவங்க தொழிலாளியும் போவாங்க, ஆலயம் ஏன் மூடுத, என்ன ஏற்பாடு ஏதுன்னு கேட்பாங்க.
ம். ம்.
வேற இடத்துல பண்ணுறதா இருந்தால் என்ன சொல்கிறோம், ஆள் குறைப்போ ஆலயம் மூடலுக்கு ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டாங்க.
ம். ம்.
நீ 2100 பேர் மட்டும் இல்லை, 300 பேர் வரைக்கும் தான் நீ இல்லை இழுத்து மூடிட்டு அதுக்கு ஆள் என்ன, நான் தேவையான ஆளை அமர்த்திக்கிறவேன், தேவையான துரத்துவேன்,
ம்.
தேவையான ஃபயர் அண்ட் ஃபயரே அதான், நான் தேவையான வச்சுக்கிடுவேன், தேவையில்லான்னு போயிடுவேன்.
ம். ம்.
இங்கே எங்கேயுமே நீங்கள் பேசுகிற மெக்கானிசமும் கிடையாது.
இல்ல, முதலாளிகளுக்கும், இல்ல தொழிலாளருக்கும் விருப்பத்துக்கு ஏத்த மாரி இது அமையும் தானே சொல்றாங்க.
இது தொழிலாளிகளுக்கும் முதலாளிகளுக்கும் விருப்பம் என்ன?
ம்.
தொழிலாளி என்னை டெய்லி வேலையை விட்டு நீக்குன்னா சொல்லுவான்.
ம். இல்ல, இப்ப தொழிலாளிக்கு வந்து நான் ஒரு 12 மணி நேரம் வேலை பார்த்தேன்னா, எனக்கு கொஞ்சம் சம்பளம் கூடுதலா கிடைக்கும்.
இல்லை இல்லை, நான் சொல்ற முதல்ல இந்த நான் சொல்ற ஒரு உதாரணம் சொன்னேன் பார்த்தீங்களா?
சோ இந்த சட்டம் எனக்கு சாதகமா இருக்கும்னு நினைக்கலாம்ல? ம்.
நான் சொன்ன உதாரணம் வந்து இப்போ துரத்து அமர்த்து துரத்து, என்னை உடனே வேலையில் நிறுத்திட்டு மறுநாள் நிறுத்திட்டு எந்த தொழிலாளி சொல்ல மாட்டான்.
ம்.
It's not தொழிலாளி விருப்பம்.
இல்ல, கட்டாயமாக்கப்படுதுன்னு சொல்றாங்கல்ல.
எனது கட்டாயமாகும்
உங்க வேலைய வந்து கடிதத்தோட கட்டாயமாக்கப்படும்.
இல்லை, அது டிஃப்ரெண்ட்.
ம்.
அது கட்டாயமே இல்லை. நீ வேலைக்கு சேர்ந்திருக்க அப்படின்னு லெட்டர் கொடுப்பேங்க, அதுக்கு பேர் கட்டாயப்படுத்துறது இல்லை.
ஓ! ம்.
நீ எவனையுமே பெர்மனண்ட் இல்லாம ஆக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும்.
அந்த பேப்பருக்கு வேல்யூ இல்லன்றீங்களா?
ஆமா, இல்லை நீ வேலையில இருக்க, என் கம்பெனியில நீ வந்து உனக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுப்பேன்னு ஒரு வார்த்தை.
மத்திய அரசு சொல்லுதே.
இல்லை, அதான் நீக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் நீ உனக்கு கொடுக்கப்படும்.
ம்.
இப்போ எல்லா பேரும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
கொடுத்துட்டு அவங்கள துரத்தலாம்.
ம்.
நீ கொடுத்துட்டு அவங்கள பாதுகாக்கிறதுக்கு ஏற்பாடு இருக்கணும்னா உடனே அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுத்தாச்சுட்டா, அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுத்துட்டு மறுநாள் காலைல நீங்கள் போகலாம் அப்படின்ட்டா
ம். லெட்டர் வச்சு பேசலாம்ல.
என்ன பேசுவீங்க?
ம்.
நீங்கள் துரத்தலாம் துரத்தலாம்னு சட்டம் போட்டாச்சே.
ம்.
உங்களுக்கு உங்களை அமர்த்தலாம்ன்றது சட்டம், துரத்தலாம்னு சட்டம்.
ஓகே. அப்ப அத தாண்டி லேபர் கமிஷன் கிட்ட போறதோ
எல்லா மெக்கானிசத்தையும் டைலூட் பண்ண போகிறாங்க.
இந்த சட்டத்துல இல்ல.
ஆமாம், அது பூராத்தையும் நீர்த்து போக செய்வாங்க.
ம். ம்.
அது எல்லாத்துலேயுமே அவன் ட்ரிபியூனல் போகணும்.
ம்.
ட்ரிபியூனல்னா ஹைகோர்ட்டுக்கு போனவன். நம்ம ஊரில் அந்தந்த மாவட்டத்தில் ஒரு கோர்ட் இருந்துச்சு, அந்த கோர்ட்டை எடுத்துட்டாங்க. இனிமேல் ஒரு மாவட்டத்திலாம் கோர்ட்டே கிடையாது.
ம்.
அந்தந்த சில சட்டங்களுக்கு போய் ஒரு பீடி தொழிலாளி வேலையை விட்டு நீக்காச்சுன்னா, திருநெல்வேலியில் இருக்கிற அங்கே இருக்கிற எல்லோ ஆஃபீஸ், அந்த காலத்து லேபர் ஆஃபீஸர், அவர் வந்து highest next to the high court அவருக்கு அதிகாரம். ஏன்டா ஒரு பீடி தொழிலாளி ஹைகோர்ட்டுக்கு வர முடியாது பத்தியில அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு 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 டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு ஹைகோர்ட்டு கீழே உள்ள ஒரு ஜுடிஷியல் பவர் அவருக்கு உண்டு. அவர் தீர்ப்பு எழுதுவார். அதுக்கடுத்து யாராவது ஒரு முதலாளி எங்கேயாவது போகணும்னா எங்கே போகணும்? ஹைகோர்ட்டுக்கு தான் போகணும். ஏற்கனவே இதில் வந்து ஒரு கிரீவன்ஸ் ஒரு தொழிலாளிக்கு வருது. அதை அந்த கிரீவன்ஸ் ரெட்ரஸல் மெக்கானிசம் அந்த தொழிலாளியுடைய வாசப்படியில் இருக்கணும். அது ஏற்கனவே ஈவன் ஆகவே தான் இந்தியாவில் சிவில் ஜூரிஸ்ப்ரூடன்ஸும் சரி, கிரிமினல் ஜூரிஸ்ப்ரூடன்ஸும் சரி, நிர்வாக ஏற்பாடுகளில் சிவில் கிரிமினல் ஏற்பாடுகளில் பல layer of and court system உருவாக்கப்பட்டிருக்கு. ஒரு அடிமட்டத்திலேருந்து அபெக்ஸ் கோர்ட் வரைக்கும். அதே மாதிரி தொழிலாளிகளுக்கு பல கட்டம் இருந்தது. நேரா ஹைகோர்ட் போக முடியாது, எப்படி போவான்? அவனுக்கு அங்கே பக்கத்தில் அவன் ஃபேக்டரி பக்கத்தில் ஒரு தாலுகாவில் ஒரு ஆஃபீஸர் இருக்கணும், அவருக்கு ஒரு ஜுடிஷியல் பவர் இருக்கணும், அதுக்கு மேலே ஒரு மாவட்டத்தில் ஒரு ஆள் இருக்கணும், அவர்கிட்ட அவன் போகணும். போய்கிட்டு இருந்தான் இருக்கணும். தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல தான் இது, இந்தியாவில் பல இடங்கள்ல கூட கிடையாது. தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் அந்த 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 மாதிரியான ஒரு ஏற்பாடு இருக்கு. அஃப்கோர்ஸ் அந்த கோர்ட்டுக்கு நீதிபதிகளெல்லாம் நியமிக்க மாட்டாங்க, ஒழுக்கமாக ஆளை போட மாட்டான். ஆகவே that is அதை வெரி அது. ஆகவே அதெல்லாத்துலேயும் இப்போ ப்ராப்ளம் இருக்கு. இப்போ கூட நேற்று ட்ரிபியூனல், உங்க ட்ரிபியூனலையே மோடி நேற்று க்ளோஸ் பண்ணிருக்கு. ஆகவே நேற்று சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ட்ரிபியூனல் குறித்து, ட்ரிபியூனலுக்கான இதே குறித்து அதிலே மோடி கை வச்சார். தொழிலாளிகளுக்கு ட்ரிபியூனல்னு ஒன்று ஃபார்ம் இருக்குன்னு சொல்லியிருந்தார் உச்சபட்சமாக. அதுலேயும் கூட அவங்க இந்த டேட் சோமிச்சு. ஆகவே உங்களுக்கு ஒன்று, தொழிலாளி தனது கிரீவன்ஸை இந்த வடிவத்தில் எதிர்கொள்வதில்லை. தொழிலாளி ஆலைகளை கிரீவன்ஸை தீர்க்கிறதுக்கு ஒரு மெக்கானிசம் இருக்கு, ஒரு இருதரப்பு மெக்கானிசம் இருக்கும். அது ஃபெயிலியர் ஆச்சுண்டா இம்மிடியட்டாக போகிறதுக்கு ஒரு ஏற்பாடு இருக்கு, ஒரு ஆஃபீஸர் இருக்காரு. இது எல்லாத்தையும் இது இந்த ஏற்பாடுகள் இது எல்லாத்தையும் தொழிலாளர் சட்டம் போட்டாச்சு. இந்த சட்டம்லாம் அமுலாகுதா? அமுலாகிறத உறுதிப்படுத்துவதற்காகத்தான் உருவாக்கப்பட்ட இலாக்காவுக்கு துறைக்கு பேரு தொழிலாளர் துறை. தொழிலாளர் சட்ட அமுலாக்கத்தை in order to ensure the enforcement of the labour law, ஒரு இறையாண்மை மிக்க பாராளுமன்றம் ஒரு சட்டம் இயற்றுது மக்களின் சார்பா. அதை அமுல்படுத்துவதற்கு உருவாக்கப்பட்ட துறை தான் என்னது? லேபர் டிபார்ட்மெண்ட், லேபர் மினிஸ்ட்ரியே. இப்போ லேபர் மினிஸ்ட்ரி பாலிசியில் நேற்று என்ன சொல்லிட்டாரு? எங்களது பாத்திரம் என்பது தொழிலாளி சார்ந்ததல்ல. இனிமேல் we are repositioning our role as a employment facilitator. நாங்கள் வேலை வாய்ப்பை உருவாக்க உதவி செய்யும் முறையில் எங்களது பாத்திரத்தை நாங்கள் மறு உருவம் செய்ய போகிறோம்.
நல்ல விஷயம் தானே.
இல்ல, that means That is அது வந்து சர்க்காரோட எக்ஸிக்யூட்டிவோட இன்னொரு விங்கோட வேலை.
Okay.
It is a common, there is a governance. ஒரு நாட்டை ஆள்றவனுக்கு ஒரு மினிமம் காமன் சென்ஸ் இருக்கணும்.
ம்.
வேற அதை கவனிக்கிறது வேற, வேற ஒருத்தன் வேலை. உன் வேலை இது வந்து யார் அவங்க செய்யறது விருப்பம் இவங்க விருப்பம் இல்லை.
ம்.
இது constitutional scheme directed by the constitutional கவர்னன்ஸ்ல.
okay. ம்.
ஒரு மினிஸ்ட்ரி மேக்கிங், ஒரு மினிஸ்ட்ரிக்கு எங்கே பவர் கிடைக்கி?
ம்.
அவங்க எப்படி பார்லிமெண்ட்டுக்கு என்ன பவர்?
எல்லாத்தையும் மீறுறாங்களா?
இல்லை, அதான் சொல்றேன்.
ம்.
It is against constitutional mandate. அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக நீ பாராளுமன்றம் உருவாக்கிற லேபர் சட்டங்களை அமல்படுத்த நீ பாத்தியப்பட்டவன்.
ம்.
அந்த சோழியை விட்டுட்டு வேற சோழியை பார்ப்போம்டா, அது வேற ஒருத்தர் வேலை, அது உன் வேலை இல்லை.
ம்.
இப்போ ஓப்பனா அறிவிச்சிட்டாரு.
ஓகே.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்.
தொழிலாளர் சார்ந்த, பாதுகாப்பு சார்ந்த, அவன் கூலி சார்ந்த, அவனது பணித்தளத்தில் அவனுக்கு இருக்கிற பிரச்சனை சார்ந்த, அவன் அந்திம கால சமூக பாதுகாப்பு சார்ந்த அத்தனையும் க்ளோஸ் பண்ணிட்டு அவனை நட்டாத்துல விட்டுட்டு நான் வேற வேலையை பார்க்க போறேன்னு சொல்லிட்டாங்க ஓப்பனா.
ம். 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 இந்த லேபர் கோட்ல 48 மணி நேரத்துக்கு மேல வந்து நாங்க தொழிலாளர்களை வேலை வாங்க மாட்டோம். இது மிகப்பெரிய பாதுகாப்பான ஒரு சூழலை இந்த லேபர் கோட் மூலமா உருவாக்குறோம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
அதெல்லாம் ஒத்த வரி sentence.
ம்.
It is a single sentence.
ம். அதுக்கு அர்த்தமே கிடையாதா?
இல்லை,
ம்.
அதான் சொல்றேன். இது இப்போ தமிழ்நாடு சர்க்காரை 48 மணி நேரம் வேலை ஒரு வாரத்துக்கு அப்படின்னா அதை 6ஆல வகுத்தா 6 8 48.
ம். ம். ம்.
என்ன சொன்னீங்க? ஒரு கணக்குக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு 8 மணி நேரம், அதுக்கு மேலே நீ வேலை செய்யக்கூடாது அப்படின்ட்டு ஒரு வார்த்தை.
ம்.
அதுக்கடுத்து கீழே இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வார்த்தைக்கு கீழே ஏறத்தாழ ஒரு 1.75 பக்கம் எழுதி வச்சிருக்காரு மோடி. 1.75 பக்கம் உங்க வேலை நேரத்தை நீட்டிப்பு செய்வதற்கு என்னென்ன வாய்ப்பு இருக்கு.
ம்.
இப்போ ஒரு குவார்டருக்கு 125 மணி நேரம், அதை 144 மணி நேரமாக கூட ஆக்கிக்கிறலாம்.
ம்.
ஒரு குவார்டர்னா 3 மாதத்துக்கு 125 134 3ஆல் வகுத்து பாருங்க. அதை 30ஆல் வகுத்து ஒரு நாளைக்கு எவ்வளோன்னு போட்டு பாருங்க, 12 மணி நேரம் வந்துடும்.
ம்.
ஆனால் நீங்கள் வந்து ஆகவே ஒரு அப்படி ஒரு அது வந்து பழைய ஓல்டு ஆக்டில் 48 மணி நேரம் அப்படின்னு இருந்தது. 48 இப்போவே ஆகவே தான் இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாடு சட்டத்தையாவது நிறுத்தியாச்சு.
ம். ம்.
கர்நாடகாவில் போட்டாங்க, ஆந்திராவில் போட்டாங்க. இதை சில BJP மாநிலங்களில் சில இடங்கள்ல இந்த சட்டத்தை சஸ்பெண்ட் பண்ணி வச்சுட்டான்.
ம்.
எதுக்கு அமுல் இம்சையாக இருக்குது, நிறுத்து, முதலாளி நீ எவ்வளோ நேரம் வேணாலும் பயன்படுத்திக்க தொழிலாளி அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
They suspended the provision related to working hour.
இந்த சட்டம் வர்றதுக்கு முன்னாடியே.
இல்லை, ஏற்கனவே சட்டம் இருக்குண்ணா.
ஓ!
ஏற்கனவே சட்டங்களில் மோட்டார் சட்டம்னா பழைய மோட்டார் சட்டம்னு ஒன்று இருக்குது, பீடி தொழிலாளி சட்டம்னு ஒன்று இருக்குது, ஆகவே டாக் ஒர்க்கருக்குன்னா கப்பல் தொழிலாளிகளுக்குன்னு ஒன்று இருக்குது.
ம். ஓகே. ம்.
அதுலாம் வேலை நேரம் குறித்து வரி இருக்குண்ணா.
ம்.
அது வேலை நேரம் குறித்த ஃபேக்டரிஸ் ஆக்டில் வேலை நேரம் குறித்து இருக்குது. அதெல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணு, எல்லாத்தையும் அமலாக்கத்தை நிறுத்து.
ம்.
அப்படின்னு சொல்லி எவ்வளோ நேரம் வேலைக்கு பயன்படுத்திக்கன்னு சொல்லியிருக்காங்க. பல பல மாநிலங்களில் BJP ஆள்ற பல மாநிலங்களில் அதிகாரப்பூர்வமாக அவங்க வேலை நேரத்தை நீட்டிச்சும் போட்டாங்க.
ம்.
ஆகவே இவங்க போட்டிருக்கிறது போட்ட மாதிரி தெரியும். ஆகா, நான் பார்க்கறதுக்கு 48 மணி நேரம் தானே, ஏன்னா 48 மணி நேரம், ஆகவே வேலை நேரத்தில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு தெரியும்.
ம். ம்.
ஆனால் அங்கே உள்ள என்ன ஒரிஜினலாக என்ன இருக்குண்டா, வேலை நேரத்தை நீட்டிப்பதற்கு எல்லா ஏற்பாடுகளும் அதில் வகை செய்யப்பட்டிருக்கிறது.
ம்.
அது ஓவர் டைம்ங்கிற பேரில் இருக்குது, வேறு சில பல்வேறு வடிவங்கள் இருக்குது.
இந்த சங்கம் வைக்கக்கூடிய உரிமை வந்து மறுக்கப்படுதுன்னு இதுல சொல்லியிருந்தீங்க. சங்கம் வைக்கிறதுனால என்ன நன்மைன்றீங்க தொழிலாளர்களுக்கு?
அதுதான் அவனுடைய ஜீவனே.
ம்.
ஒத்தையா போய் ஒரு தொழிலாளி, ஏன்னா ஒரு தொழிலாளியுடைய சிங்கிளா ஒரு தொழிலாளியுடைய பலம் மூலதனத்தினுடைய மூர்க்கத்தனமான பலத்தை நீங்கள் ஒப்பிடவே முடியாது.
ம். ம்.
அது ஒரு வேம்பயர், அதுக்கு வந்து ஒரு பெரிய பூதம். அது இவனுக்கு அப்படியே கசக்கி தின்றும், முழுங்கிரும்.
ம்.
இவன் ஒத்தையில நின்றான்டா. ஆகவே எல்லா தொழிலாளியும் பதறி போய் தான் நிற்பான் ஒத்தையில. அவனுக்கு எப்போ மூச்சு வரும்டா, 10 பேர் சேர்ந்து நிற்கும் போது தான்.
ம்.
10 பேர் ஒரு சட்டப்பூர்வமான ஒரு கலெக்டிவான ஒரு கூட்டான ஒரு அமைப்பா, ஒரு கலெக்டிவ் பாடியாக மாறினா தான் அதுதான் trade union.
ம். ம்.
அந்த trade union அமைப்பும் அதனுடைய செயல்பாட்டும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றால் அவன் தொழிலாளி எப்பொழுதுமே அவனுக்கு ஒரு அரணற்ற, அவனுக்கு ஒரு பாதுகாப்பு அரணற்ற ஒரு நிராயுத பாணியாகத்தான் பணித்தளத்தில் அவன் பயணிக்கணும். இப்போ தொழிற்சங்கமற்ற ஒரு பணித்தளம், trade union free zone, இந்த வேர்ல்ட் ஆஃப் ஒர்க் என்ன, எல்லா பணித்தளங்களையும் தொழிற்சங்கமே இல்லாத பணித்தளங்களாக மாற்றுவதற்கு எல்லா ஏற்பாடையும் அங்கே செஞ்சு வச்சிருக்காங்க.
ம். ம்.
ஒரு சங்கம் அந்த காலத்தில் 7 பேர் வந்து அமைச்சுக்கலாங்க, போய் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாங்க, அதுக்கு பைலாவை நீங்கள் போட்டுக்கலாம், அதுக்கு நிர்வாகிகளை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம்.
ம். ம்.
ரொம்ப எளிமையான ஃபார்ம், வெள்ளக்காரங்காலத்தில் போடப்பட்டது.
இந்த லேபர் கோட் வந்ததுனால என்ன சிக்கல்?
எல்லாத்துலையும் சிக்கல் இருக்கு.
என்ன மாதிரி? ம்.
ஆமாம், நீங்கள் வந்து எல்லாத்துலேயுமே சிக்கல் இருக்கு.
ம்.
நீங்கள் நான் எவ்வளோ சந்தா வாங்கிலும் நான் முடிவெடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ எவ்வளோ சந்தான்னு அவன் சொல்லுவான். நான் பேரவை கூட்டம் நடத்தி நான் வந்து ஏ சவுந்தரராஜனை தலைவராக வச்சுக்கலாமா வைக்கக்கூடாதான்னு நான் முடிவெடுப்பேன் தொழிலாளி.
ம்.
இப்போ அவனுக்கு ஒரு யார்ட் ஸ்டிக் போடுதான், வெளியிலேருந்து எவ்வளோ பேரை போடணும்
ஓ! நீங்க சங்கம் வைக்கிறதே அவங்க தான் முடிவு பண்ணணும்.
சட்டத்தில் எழுதிட்டான்னு சொல்கிறேன். நீ எழுதி முடிவு வைக்கிறதுல நின்னுமே முடிவெடுக்க வேண்டாம், எழுதி வச்சுட்டான். யாரு அவன் சட்டத்தில் சரத்து போட்டான்னா நீ ஒன்று இன்னுமே ஒன்று புதுசாக ஒன்று அவங்க யாரும் சொல்ல வேண்டாம்.
அ. சட்டத்த அமுல்படுத்திட்டாங்க. நீங்களும் காலங்காலமா போராடிட்டு இருக்கீங்க. இப்ப அமுல்படுத்திட்டாங்க. இப்ப என்ன பண்ண போறீங்க?
உலகம் முழுவதும் எல்லா நாடுகளிலும் எப்பொழுதுமே ஆமாம், நீங்க கிரேக்க சாம்ராஜ்யத்தின் கீழ் நீ அடிமைதான்.
ம். ம்.
என்ன மௌரிய சாம்ராஜ்யத்தில் நீ அடிமைதான். நீ எப்பொழுதுமே மன்னரை பத்தி பேசவே முடியாது.
ம்.
இதெல்லாம் எல்லா ஆளு வர்க்கம் காலகாலமாக சொல்லிக்கிட்டே இருக்கு. ஆனா மனித வர்க்கம் அது எல்லாத்தையும் மீறி என்ன உடைச்சு முன்னேறிக்கிட்டு தான் இருக்கு.
ம்.
பிரிட்டிஷ்காரன் காலத்துல சங்கம் அமைச்சா அது வந்து குற்றம். அது சங்கம் அமைக்கிறது வந்து வெள்ளக்காரன் காலத்துல ஐபிசியில் மெக்காலையுடைய அவன் தான் எழுதுனுவேன்.
ம்.
அது இந்தியன் பெனல் கோடு இருக்குதுங்களா?
ஓகே.
இந்தியன் பெனல் கோடில் இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்டத்துக்கு அப்புறம் தான் பெனல் கோடு உருவாக்குறான்.
ம்.
பெனல் கோடில் ஒரு சரத்து அந்த காலத்துல சங்கம் அமைச்சா அது கிரிமினல் அஃபென்ஸ்.
ம். ம்.
கிரிமினல் அஃபென்ஸ் அது. அது வந்து குற்றச் செயல். அதை டீகிரிமினலைஸ் ஆக்கினதான் trade union சட்டம்.
ம்.
trade union ஆக்ட் உங்களை என்ன சொல்லிச்சுன்னா, நீ சங்கம் அமைக்கிறது அது கிரிமினல் குற்றம் அல்ல,
ம்.
அது சிவில் குற்றமும் அல்ல, அது உனக்கு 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 தொழிலாளிகளுக்கு அது உரிமை இருக்கு அப்படின்னு நிலைநாடுச்சு.
ம்.
இது எப்படி நடந்துச்சு?
ம்.
It was criminalised. How it is decriminalised?
ம்.
Whether Macaulay has given any, மெக்காலேயும் பிரிட்டிஷ்காரங்களும் இந்திய உழைப்பாளிகளும் அல்லது உலக முதலாளிகளும் நீங்கள்லாம் நல்லவங்களா இருங்க உங்களுக்கு அப்படின்னு கொடுத்தான்.
ம்.
ஒரு நாள் அதுக்காக செத்தான், போராடினான் நேரா. ஆகவே அதை யாருமே, அதனால தான் அவங்க எப்படி இந்தியாவுக்கு விடுதலை அடைச்சது, இந்தியாவுக்கு அடிமையாக வச்சிருந்தா தான் இவங்க வழங்குவான் அப்படின்னே சொல்லிக்கிட்டே இருந்து ரொம்ப நாளாக அவங்க கொஞ்சம் பேரை கன்வின்ஸ் பண்ணி வச்சிருந்தான்.
ம். இந்த சிக்கல சமாளிக்க நீங்க என்ன மாதிரியான ப்ராசஸ் எடுக்க போறீங்க?
It is basically இது வந்து ஹியூமன் இன்ஸ்டிங்க்ட்.
ம். ம்.
இதெல்லாம் எப்படி இதெல்லாம் போராடினா அங்கங்கே கூட்டம் போட்டுலாம் போராடலாம்.
ம்.
எப்படி ரோமன் சாம்ராஜ்யம் வீழ்த்தப்பட்டது, அல்லது எப்படி நிலப்பிரபுத்துவ முறைகள் ஒழிக்கப்பட்டன, அல்லது எப்படி ஜனநாயகம் வளர்ந்தது யாரு?
ம். ம்.
ஆகவே இது இது that is the, இதுதான் வரலாற்று வளர்ச்சியின் விதிகள்.
இல்ல, இந்தியால நீங்க எப்படி பண்ண போறீங்க?
இல்லை, இந்தியாவில் அதான் சொன்னேன், இந்தியாவில் ப்ரூஃப்டு.
ம்.
ஏற்கனவே சட்டம் கிடையாது, சட்டம் வந்துச்சு.
திரும்ப பெற வைக்க முடியுமா?
நம்ம ஊர் இல்லை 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 பிஎன்சி மில்லில் சங்கம் வச்சு போராடுவதற்காக சக்கரை செட்டியாருக்கு எல்லா பேருக்கும் தண்டனை கொடுத்தான்.
அவங்க எல்லாத்தையும் கட்டாயமா அமல்படுத்துறாங்களே, எப்படி திரும்ப பெற வைக்க போறீங்க? ம். ம்.
அந்த பழைய நான் சொன்ன மாதிரி கிரிமினல் அஃபென்ஸ் பார்த்தீங்களா?
ம்.
கிரிமினல் அஃபென்ஸ் பிரகாரம் இவங்க வேலை நிறுத்தம்லாம் பண்ணதுக்காக பண்ணாங்க.
ம்.
அப்புறம் எப்படி உரிமை அடைச்சது?
இப்ப நீங்க சாம்சங்ல போராடிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப இந்த சட்டம் அமலாயிடுச்சுன்னா அதுல அந்த போராட்டம்லாம் வீணா போயிடும்ல. அப்ப எப்படி நீங்க சமாளிக்க போறீங்கன்றேன்ல?
இல்லை, அதான் சொன்னேன், இந்த மாதிரியான சட்டங்கள்லாம் வரும், அடக்குமுறை சட்டம் வரும், எல்லா ஒரு குறிப்பிட்ட வரலாற்றின் கட்டங்களிலும் வருகிறது.
ம். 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 மீறினா வேலை போயிடாதா?
இல்லை, வேலையில கொஞ்சம் பேர் சாகணும் செய்யணும். இந்தியன் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் நிறைய பேர் செத்தான், வேலை போயிடுச்சுன்னா நேரா வேலை மட்டும் இல்லை, இந்திய சுதந்திர போராட்டத்தில் நிறைய பேர் செத்தாங்க.
ம். ம்.
ஆகவே நீங்கள் எல்லா உங்க உரிமையை பறிக்கப்படுகிற பொழுது அதை எதிர்த்த போராட்டத்தில் அதை விலை கொடுக்காமல் நினைச்ச முடியாது.
ம்.
அதுக்கு எல்லா விடுதலை போராட்டத்தில் விலை கொடுத்த மாதிரியுமே உரிமை பெறுவதற்கான போராட்டத்தில் விலை கொடுக்க வேண்டும்.
இப்ப தீவிரமான போராட்டம் பண்ணா நிறுவன இழப்பு ஏற்படாதா?
அது வந்து இந்த நிறுவன இழப்பு அப்படிங்கிற கேள்வி இருக்கு பார்த்தீங்களா?
ம். ம்.
எப்பொழுதுமே அந்த அந்த மாதிரியான ஒரு தியரி, ஒரு தீவிரமான போராட்டம் நிறுவன இழப்பு.
ம்.
யார
இல்ல ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ற மாதிரி இருக்கணும் இல்லையா?
இல்லை, இதுக்கு பேர் பேலன்ஸே கிடையாது.
ம்.
இது வந்து உயிர் வாழ்வதற்கான ஒண்ணு. அவங்க வந்து இப்போ லாபம்டா என்னது, அவங்களுக்கு என்ன இது?
ம்.
ஒரு தொழிலாளி அவருக்கு ஒரு 100 ரூபா சம்பளம் கொடுக்காங்க, ஒரு மணி நேரம் வேலை பார்த்தா எடுத்துடலாம்.
ம்.
ஆனால் அவங்களுக்கு 7 மணி நேரம் சம்பாதிச்சு அவங்க உபரி சம்பாதிக்கிறது மட்டும் நோக்கம் இல்லை. அதை 15 மணி நேரம் ஆக்கி அந்த உபரி எவ்வளோ, அந்த உபரிக்கு இன்ஃபினிட்டி, அதுக்கு அளவே இல்லை.
ம்.
அந்த அகோர லாப அகோர பசிக்கு என்ன கிடையாது, அளவே கிடையாது.
ம்.
ஆகவே இது இது ஒண்ணு அல்ல, இது அது ஒன்றும் அல்ல, இதுக்கு இதுக்கு சமன் பண்ணல.
ம். ம்.
There is no equilibrium. யாரா அதுக்கு இதுக்கு சமன்படுத்திடக்கூடாது.
ம். லேபருக்கு இது வரைக்கும் கிடைக்கல.
இல்லை, அதுதான் சொல்றேன். லேபர் வந்து அவன் ஜீவத்துவத்துக்கான அந்த போரும் லாபத்தினுடைய கோர பசியும் சமதட்டில் வைத்து பார்க்கவும் கூடாது, பேசவும் கூடாது. அது வேற.
ம்.
என்ன அப்படின்னா அது என்ன, அதனுடைய டைனமிக்ஸ் வேற, ப்ராஃபிட்டோடைய டைனமிக்ஸ் வேற, ஆப்ரேஷன் அதனுடைய செயல்முறை வேற.
ம்.
என்ன கூலி உழைப்பாளி அவன் அவன் வயிற்று பசிக்காக அல்லது அவனை சஸ்டெயின் பண்ணுவதற்காக பண்ற போராட்டம் வேற. ஆகவே இந்த போராட்டம் அந்த மாதிரியான, அதனால தான் சொல்றேன், இந்த மாதிரியான போராட்டங்கள் வந்து வரலாற்று நெடுகிலும் நிக்கி அது வந்து நின்று அதுதான் அது அந்த மாதிரியான ஒரு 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 நல்ல வளர்ச்சியை நோக்கிய வரலாற்று மாற்றங்கள் நிகழ்ந்துகிட்டே இருக்கு.
ம். ம்.
ஒரு காலத்து ராஜராஜ சோழன் நீங்க விமர்சிச்சா மார்கால் மாறியை வெட்டிடுவான். என்ன சொல்றீங்க? மேடை போட்டுலாம் பேச முடியாது.
ம்.
இன்னைக்கு போட்டா ஓ இது மோடி கொடுத்த கிஃப்டா, என்ன சொல்றீங்க?
ம்.
அன்னைக்கு அவங்களாம் அன்னைக்கு இருக்கிற ஒரு மந்திரியை பொறுத்த என்ன செய்ய முடியாது, ஒரு ராஜாவை நம்ம பேச முடியாது. ஆகவே இன்னைக்கு கொடுத்துட்டாலும் இது மோடி உங்களுக்கு கொடுத்த கிஃப்ட், அதனால தான் நீங்கள் மேடை போட்டு பேசுறீங்க.
ம்.
என்ன it's not so human being. இது மனித குல வரலாற்றின் வளர்ச்சி போக்கில் இந்த மாற்றங்கள். ஆக இந்த மாதிரியான அடிமை ஒரு என்ஸ்லேவ் பண்ணுற முறை இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் அதை வந்து நிற்காது, ஹிஸ்டோரிக்கலி நிற்காது.
ம்.
அதான் சொன்னேன், நம்ம ஊர்லேயே ப்ரூஃப்டு, நம்ம ஊர்லேயே தண்டிக்கப்பட்டாங்க. அதுக்கு அடுத்த வருஷமே இதனால தான் அந்த பிரிட்டிஷ் நம்ம இந்தியன் பார்லிமெண்ட்ல, இந்திய பார்லிமெண்ட்ல செட்டியார் நம்ம பிஎன்சி மில் கேஸ்னால தான் அந்த விவாதம் நடந்தது.
ம்.
அந்த இதை பிசி ஜோஷி அன்னைக்கு இருந்து ஜோஷி ஒருத்தர் இருந்தார், எம்என் ஜோஷின்னு. இவங்கெல்லாம் அப்போ தான் அந்த பில்லை கொண்டு வந்தாங்க. ஏ trade union சட்டம் போடியா, அவன் வந்து குற்றம்னு சொல்லி தண்டிச்சுக்கிட்டு இருக்கான் மெட்ராஸில் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம்.
ம். ம்.
ஆகவே இது எப்படி இந்த ப்ராசஸ் நடக்கும், இந்த ஃபைட் இன்னும் கொஞ்சம் நடக்கும், கொஞ்சம் அதுக்கப்புறம் கொஞ்சம் பேர் சாகணும், கொஞ்சம் பேர் சம்பளம் இழக்கணும், என்ன இதெல்லாம் நிகழத்தான் செய்யும்.
ம்.
அந்த தியாகம்
அடுத்த கட்டமா என்ன முடிவு பண்ணிருக்கீங்க? போராட்டம் ஏதாவது?
இப்போ 26 போராட்டம் எல்லா சென்ட்ரல் ட்ரேட் யூனியனும் இந்தியா முழுக்க.
இந்தியா முழுக்க. ம்.
அதற்கடுத்து தொடர்ந்து இதை வந்து இதை இதை வந்து நாங்கள் பண்ண முடியும். அவங்கள செயல்படுத்த விடாமல் தடுப்பதற்கு திட்டப்பட்டிருக்கோம்.
திட்டமிட்டிருக்கீங்க.
அது அதை சாத்தியப்படுத்த முடியும்.
நிச்சயம் உங்களுடைய கருத்துக்களுக்கும் நேரத்துக்கும் நன்றி.
நன்றி.